அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அவசிய பதிவு, அவசர பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னு சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி செப்டம்பர் மாதத்தின் 11ஆம் தேதி, ஆவணி மாதத்தின் 26ஆம் தேதி, நிறைஞ்ச வியாழக்கிழமை. இந்த வியாழக்கிழமைங்கிறது குரு பகவான் வழிபாட்டிற்கும் குபேரருடைய வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக ஆவணி மாதத்திற்குண்டான தேய்பிறை பஞ்சமியானது இன்றைக்கி நமக்கு 4:25 அப்படிங்கும்போதே தொடங்கிடுச்சுங்க. நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடன் தொல்லையாகட்டும், கஷ்டமாகட்டும், எதிரி தொல்லையாகட்டும், நம்ம எதிரிகள் நம்மளை கெடுக்கணுங்கிறதுக்காக ஏதாவது பில்லி சூனியம் செய்வினை இது மாதிரி ஏதாவது செஞ்சிருந்தாலும் சரி, அதெல்லாம் நீங்குவதற்கு நம்ம தேய்பிறை பஞ்சமி நாளில் வாராகி அம்மன் வழிபாடு செய்யும்போது கைமேல் பலன் நிச்சயம் அப்படின்னே வந்து சொல்லாங்க. உங்களில் யாருக்காவது இது போல் தொல்லைகள் இருந்தது அப்படின்னா நீங்கள் அவசியம் வந்து இனி வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமியிலையாவது நீங்கள் வழிபாடு செய்ய தொடங்குங்க. தொடர்ந்து 5 தேய்பிறை பஞ்சமி நீங்கள் வழிபாடு செய்யும் போதே நல்ல முன்னேற்றம் வந்து உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுறத உணர்வீங்க. இறை வழிபாட்டின்படி இந்த சிறப்பு இருக்குது அப்படிங்கும்போது லா ஆஃப் அட்ராக்ஷன் படி இன்றைக்கி நமக்கு 520, 528, அதே போல் 897 அப்படிங்கிற உடனடி பண தேவை பூர்த்தி செய்யக்கூடிய நம்பர், இதற்குண்டான சேர்க்கை எல்லாம் வந்து இருக்குது. இந்த சேர்க்கைகளெல்லாம் எப்படி வருதுங்கிறத இதுக்கு முன்னாடி போட்ட 2 பதிவுலேயே வந்து சொல்லிட்டேன். ஒவ்வொரு பதிவுலையும் இன்னொரு சிறப்பு இருக்குது, இதை நான் அடுத்த பதிவில் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். அந்த சிறப்பு குறித்து தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்மையும் நம்ம சுற்றி இருக்கக்கூடிய அத்தனை விதமான எதிர்மறை விஷயங்களையும் நீக்கக்கூடிய 0927 அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கை வந்து இருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதமானது 9வது மாதமாச்சா, இப்போ நம்ம முன்னாடி ஆட்டோமேட்டிக்காகவே 0 சேர்த்துக்கலாம். இப்போ 09 சொல்லி வச்சுக்கணும். அடுத்தது 2 அப்படிங்கிறது இந்த தேதி வந்து 11, இதில் வர ஒன்றையும் ஒன்றையும் ஆட் பண்ணிங்கன்னா 2ன்னு வந்து உங்களுக்கு கிடைக்கும். அடுத்ததாக 7 அப்படிங்கிற நம்பர் பார்த்திங்கன்னா இந்த வருஷம் 25வது வருஷம் இதனுடைய கூட்டுத்தொகையில் நமக்கு கிடைக்கும். இப்போ இந்த 0927 வச்சு தான் நம்ம இந்த பரிகாரத்தை வந்து செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி இன்னைக்கு காலையில் கற்பூரவள்ளி இலை 2 கிடச்சிச்சின்னா ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேன். அது செய்வதன் மூலமாக பண கஷ்டம் வந்து நீங்கும், பண வரவில் இருக்கக்கூடிய தடைகள் வந்து நீங்கும். இன்னுமே டைம் இருக்குது, நீங்கள் செய்யறதுன்னா தாராளமாக வந்துட்டு செய்யுங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி பார்த்திங்கன்னா மகாபரணி தீபம் ஏற்றக்கூடிய நாள். மாலை 6:09 இரவு 8 மணிக்குள்ளே வீட்டுக்கு வெளியில் வந்து அந்த தீபம் வந்து ஏற்ற சொல்லியிருந்தேன். எப்படி ஏற்றணும், என்னென்ன விதிமுறைகள் என்பது குறித்தும் சொல்லியிருப்பேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்து, இன்னும் நமக்கு டைம் இருக்குது, அதுக்குள்ளேயாவது நீங்கள் ஏற்றிடுங்க. அதே போல் மாலை 6:18 இரவு 7 மணிக்குள்ளே நமக்கு பஞ்சமி திதிக்குண்டான பணவசிய நேரம் வந்து இருக்குதுங்க. நீங்கள் அந்த டைமில் ஜஸ்ட்டு 5 ரூபா காசை கையில் வச்சுக்கிட்டு ஒரு குறிப்பிட்ட வார்த்தையை நீங்கள் சொன்னீங்கன்னாவே போதும், கூரையை பிச்சுக்கிட்டு பணம் கொட்டும் அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நீங்கள் ஏற்றக்கூடிய தீபம் எதுவாக இருந்தாலும் சரி, அதாவது வாராகியம்மன் வழிபாடு செய்யும் பக்தர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்குன்னு விசேஷமான தீபம் ஏற்றுவாங்க.
சாதாரணமாக பெண்கள் வந்து மாலை நேரத்தில் தீபம் ஏற்றுவாங்க. இப்படி எந்த தீபம் ஏற்றினாலும் சரி, மாலை 6 மணிலேருந்து இரவு 10 மணிக்குள்ளே அதில் ஒரு சிறு உருண்டையை வந்து போட சொல்லி ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். இதன் மூலமாக பணம் வந்து பல மடங்கு பெருங்க, பரம ஏழையுமே பணக்காரராகக்கூடிய அதிர்ஷ்டம் வந்து கிடைக்கும். இப்போ நான் மேலே சொன்ன வீடியோக்களில் 4 வீடியோ வந்து எண்டு ஸ்க்ரீனில் வரும். மீதியும் நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் லோகோ கிளிக் பண்ணிங்கன்னா வீடியோஸுங்கிற ஆப்ஷனுக்குள்ளே போகும். அதில் நான் ரீசெண்டாக போட்ட வீடியோஸில் இருக்கும், அதில் நீங்கள் பார்த்துக்கலாம். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம இந்த 0927 தான் யூஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத நான் சொல்லிட்டேன். எதை வச்சு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 மிளகு வச்சு நம்ம இந்த பரிகாரத்தை வந்து செய்ய போகிறோம். இந்த மிளகுக்கு விஷத்தை முறிக்கக்கூடிய தன்மை உண்டு. கஷ்டங்கள், கவலைகள், எதிரி தொல்லை, செய்வினை கோளாறுகள் எல்லாத்தையுமே நீக்கக்கூடிய தன்மை உண்டு. பொதுவாக தேய்பிறை நாட்களில் நம்ம கஷ்டம் தீரவும் கடன் தீரவும் பரிகாரம் செய்யும்போது அது நமக்கு நல்ல பலனை வந்து கொடுக்கும். அதுவும் தேய்பிறை பஞ்சமி அப்படிங்கிறது சொல்லவே தேவையில்லை, அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்ததுன்னே சொல்லலாம். வாராகியம்மன் வந்து பார்த்திங்கன்னா சப்த கன்னியர்களில் 5வதாக இருக்கக்கூடியவங்க. அதே மாதிரி பஞ்சமி திதி அப்படிங்கிறதும் பார்த்திங்கன்னா அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய 5வது திதி. அடுத்து இது வியாழக்கிழமையே இருக்கிறதுனால குரு பகவானுக்கும் குபேரருக்குரிய நாள். இதில் குபேரருக்கு உரிய எண்ணுன்னு பார்க்கும்போது 5, அதுவும் பார்த்திங்கன்னா இங்கே நமக்கு பொருத்தமாக இருக்குது. அப்போ இந்த இடத்துல 5ங்கிற எண் ரொம்ப பிரதானம்னே சொல்லப்படுது. அதனால தான் நம்ம 5 மிளகு வந்து எடுத்துக்கிறோம். அடுத்து நமக்கு ஒரு சிறு துண்டு பேப்பர் வந்து தேவைப்படுது. ஒரு உள்ளங்கை அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கூட போதும். அடுத்தது இதில் எழுதுவதற்கு ப்ளூ கலர் அல்லது பிளாக் கலரில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த மிளகு, இந்த பேனா, பேப்பர் இதெல்லாம் எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யார்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு விஷயம், இந்த பரிகாரத்தை பீரியட்ஸ் டைமில் பெண்கள் செய்யலாமான்னா தாராளமாக செய்யலாம். இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. அசைவம் சாப்பிட்ருந்தீங்கனாலுமே தாராளமாக செய்யலாம். ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். சரி, இப்போ அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்துட்டிங்களா? இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நீங்கள் எடுத்து வச்ச இந்த பேப்பரில் 0927 அப்படிங்கிற நம்பரை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. அடுத்ததாக என்னென்ன பிரச்சனைகள் நீங்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை ஒவ்வொரு பிரச்சனையாக நீங்கணும்னு சொல்லிக்கிட்டே இந்த பேப்பரில் ஒவ்வொரு மிளகா வந்து வைங்க. எந்த கையால் வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய லெஃப்ட் ஹேண்டால் வைங்க. அதாவது இடது கையால் நீங்கள் ஒவ்வொரு மிளகா வந்துட்டு வைக்கணும். இப்போ இந்த பேப்பரை வந்துட்டு நீங்கள் மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இப்போ இந்த பேப்பரை உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லா ரூமுக்குமே நீங்கள் அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு காட்டலாம். இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பரிகாரம் ஒன்று நான் சொல்லியிருந்தேங்க. அது ஞாயிற்றுக்கிழமை ஏதோ சொல்லியிருந்தேன்னு வந்து நினைக்கிறேன். அன்னைக்கு செஞ்சவங்களும் இன்றைக்கும் வந்து செய்யுங்க, அன்னைக்கு செய்யாதவங்களும் இதை வந்துட்டு ஃபாலோ பண்ணுங்கள், சரிங்களா? இப்போ இந்த பேப்பரை மடிச்சுட்டு வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா ரூம்லேயும் போயிட்டு அதுவும் அந்த கார்னர் பகுதியில் ஒவ்வொரு செகண்டாவது நீங்கள் காட்டுங்க. 4 ரூம் இருக்குதுன்னா 4 ரூமுக்குமே போயிட்டு 4 கார்னர்லேயும் இப்படி இப்படி இதை வந்து காட்டிட்டு வாங்க.
அதன் பிறகு இரவு தூங்குறீங்க இல்லையா, தூங்கும்போது இது உங்களுடைய தலகாணிக்கடியில் வச்சுட்டு தூங்கிக்கோங்க. இன்றைக்கி நைட்டே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிம்மதியான உறக்கம் இருக்கும். உங்களுடைய கஷ்டங்கள்னு நீங்கள் எதெல்லாம் நினச்சிங்களோ இப்போ அதெல்லாம் உங்கள் மனசில் இருக்கவே இருக்காது. எப்படியும் வந்து இதெல்லாம் சரியாயிரும் அப்படிங்கிற நம்பிக்கை வந்து உங்கள் மனசுக்குள்ளே வந்திருக்கும். இது உங்கள் தலகாணிக்கடியிலே இருக்கட்டும். இப்போ உங்கள் கணவருக்கு தனியாக இது மாதிரி பிரச்சனை இருக்குது, அவர் எல்லாம் பரிகாரம்லாம் செய்ய மாட்டார், அவருக்கு பதிலாக நான் செய்யலாமா அப்படின்னு கேட்டால் அவருக்குன்னு தனியாக ஒரு பேப்பரு, தனியாக 5 மிளகு இந்த மாதிரி எடுத்துகிட்டு அவருடைய கஷ்டங்கள் என்னென்னவோ அதெல்லாம் நீங்களே சொல்லி இந்த பேப்பரில் வச்சுட்டு அவருடைய தலகாணிக்கடியில் ஒரு செட்டு வந்து நீங்கள் வச்சுருங்க. மொத்தத்தில் அவங்கவுங்க சொன்ன பிரச்சனைக்கு மேலே அவங்க தலையை வச்சு தூங்கணும், அதுதான் வந்து கணக்கு. இப்போ நாளைக்கு காலையில் எழுந்ததும் குளிக்கிறதுக்கு முன்னாடி இதை மட்டும் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. குளிக்கிறதுக்கு முன்னாடி இந்த பேப்பர் வந்துட்டு நீங்கள் எரித்து டிஸ்போஸ் பண்ணலாம். இல்லைன்னா நீங்கள் அதை அப்படியே வந்துட்டு கால்படாத இடத்துல தூக்கி போட்டுடலாம். இது ரெண்டில் எதை வேணாலும் பண்ணலாம். ஒரு சில பரிகாரத்துக்கு நான் கண்டிப்பாக எரிக்கணும்னு சொல்லுவேன், ஒரு சிலத்துக்கு தூக்கி போடணும்னு சொல்லுவேன். இந்த பரிகாரத்துக்கு நம்மளுடைய இஷ்டம்தான், நம்ம எரிக்கலாம், தூக்கி போடலாம், என்ன வேணால் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஒன்றே ஒன்று தான், குளிக்கிறதுக்கு முன்னாடி இதை நம்ம தூக்கி போட்டுட்டு ஃப்ரெஷ்ஷாக வந்து குளிச்சுக்கணும். அது ஒன்று மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஒருவேளை நீங்கள் அந்த மிளகை வச்சதையே மறந்துட்டீங்க, குளிச்சதுக்கப்புறம் தான் பார்த்தீங்க அப்படிங்கும்போது நீங்கள் அதை தூக்கி போட்டுட்டு திரும்பவும் ஒரு முறை குளிக்கிற மாதிரி வரும். அதனால் கொஞ்சம் ஞாபகார்த்தமாக டிஸ்போஸ் பண்ணிட்டு அதன் பிறகு குளிச்சுக்கோங்க. நீங்கள் எந்த பிரச்சனை தீரணும்னு சொல்லி இந்த பரிகாரத்தை செஞ்சீங்களோ கண்டிப்பாக அந்த பிரச்சனையிலேருந்து உங்களுக்கு விமோசனம் வந்து கிடைக்கும். கண்டிப்பாக வாராகி அன்னை உங்கள் கூடவே இருந்து உங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து வைப்பாங்க. இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.